Hi my families, அனைவருக்கும் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நீங்கள் சரஸ்வதி பூஜையோட நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா, தோரணம் கட்டுறதுக்காக இதை பிச்சு போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக அக்காவும் அண்ணனும் கரெக்டாக பிச்சு போட்டுட்ருக்காங்க. தம்பி அவங்க பிச்சு போட்டதெல்லாம் அவன் உழைச்சி போட்டுட்ருக்கான். இந்த செஞ்சுருக்காங்களா, அதை எடுத்து காமி அமித்து இந்த இருக்கலாம். இதே மாதிரி தான் செஞ்சு தோரணம் கெட்டதுக்காக பண்ண சொன்னேன். அதான் பண்ணிகிட்ருக்காங்க. நான் இப்போ தான் விளக்கெல்லாம் போட்டு வச்சுட்டு நல்லா சாமியெல்லாம் இனிமேல் தான் பூ போடணும். போட்டு வச்சு எடுத்து வச்சுருக்கேன் சாமியை. அப்புறம் தோரணம் கட்டிட்டு பூவெல்லாம் போட்டு சாமி கும்பிட வேண்டியதான். ஓகே, நீங்கள் எல்லோரும் அப்படியே வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், share பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபினிஷிங் இதுதான்.
இது வந்து என் மவன் செஞ்சது.
அங்கே பாருங்க, சித்தி சரஸ்வதி ஃபோட்டோவை எப்படி அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. சித்தி சித்தி வேலையில் பிஸியாக இருக்காங்க. பரவாட்டி சொல்கிறோம்.
நல்லபடியாக சாமிக்கு சூப்பராக, சரஸ்வதி சாமிக்கு சூப்பராக மாலைலாம் போட்டு அழகாக பூஜை ரூம் ரெடி பண்ணியாச்சு. எல்லா சாமிக்கும் அப்படியே பூ போட்டாச்சு. அடுத்து ஃப்ரெஷ் ஆகிட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். விளக்குக்கெலாம் பூ போட்டதுக்கப்புறம் இலையில அவல் பொரி கடலை எடுத்து வச்சேன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து சக்கரை பொங்கலும் சுண்டலும் செஞ்சுருந்தோம், அதையும் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் என் புக்கு, அப்புறம் தம்பி புக்கெல்லாம் சைடில் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிட ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி வந்து நானும் தம்பியும் தான் இருக்கோம். அவங்க வந்து வேலைக்கு போயிட்டாங்க. அதனால் நாங்களும் தம்பி மட்டும்தான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். அக்கா பசங்க 2 பேரும் இருந்தாங்க. கரெக்டாக சாமி கும்பிடும்போது விளையாட போயிட்டாங்க. அதனால தான் நாங்கள் 2 பேர் மட்டும் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். சாமியை நல்லபடியாக கும்பிட்டாச்சு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி சரஸ்வதி பூஜை அன்றைக்கி என்ன சாமிக்கு படைச்சிங்கன்ட்டு மறக்காமல் comment பண்ணுங்கள். அப்புறம் பையனை சாமி கும்பிட்டா சாமி கும்பிட்டு முடிச்சிட்டாங்க. நாங்கள் 2 பேருமே சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். ஃபோனை தூக்கணுன்னே கரெக்டாக வீடியோ எடுக்கும்போது என் பையன் ஹாய் சொல்லவே வேண்டாம், அவனே ஹாய் ஹாய்ன்னு சொல்லிடுவான்.
அதுக்கப்புறம் அவன் ஹாய் சொன்னதுக்கப்புறம் என்னையும் ஹாய் சொல்லு ஹாய் சொல்லுன்ட்டு சொல்லிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு சைக்கிளை போய் விளாடணுன்ட்டு இறங்கி ஓடி போய் சைக்கிளை விளாண்டுட்டு இருந்தான். சைக்கிளில் வந்து அவனுக்கும் பொட்டு வைக்கணுமா அன்றைக்கி. அவன் யார் சைக்கிளில், அவன் சைக்கிள் தான் முதல்ல குளிப்பாட்டி அதுக்கப்புறம் அதுக்கு பொட்டு வச்சது. பைக்கு கூட ஃபஸ்ட்டு பொட்டு வைக்கல, அவனுக்கு தான் ஃபஸ்ட்டு அவன் சைக்கிள் தான் குளிப்பாட்டி பொட்டு வைக்கணும் அப்படின்ட்டான். அதனால் அவன் சைக்கிளை ஃபஸ்ட்டு குளிப்பாட்டி அதை நல்லா பொட்டு வச்சு இருந்தான். அதை கொஞ்ச நேரம் அப்படியே விளாண்டுக்கிட்டு இருந்தான். விளாண்டுட்டு இருக்கும்போதே அதுக்கப்புறம் ஆச்சிட்ட போகணும், பெரியம்மா வீட்டுக்கு போகணுன்ட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தான். சரி கொஞ்ச நேரம் விளாடு போவோம்னு சொல்லிட்டு விளக்கெல்லாம் குளிர வச்சுட்டு அதுக்கப்புறம் அக்கா வீட்டுக்கு போயாச்சு. அக்கா வீட்டுக்கு போனால் அவள் இன்னும் சாமியே கும்பிடல. அவங்க எப்போதுமே லேட்டாக தான் கும்பிடுவோம். நாங்கள் எப்போதுமே சாயந்தரம் தான் சாமி கும்பிடுவோம். நீங்கள் எப்போ சாமி கும்பிடுவீங்கன்னு மறக்காமல் comment பண்ணுங்கள். நாங்கள் போகும்போது தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமிக்கெலாம் மாலை போட்டு வெளியில் பைக்கு காரு எல்லாத்துக்குமே மாலை போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் சாமி கும்பிடவே ஆரம்பித்தோம். அப்புறம் மாலைலாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் சாமி கும்பிட்டாங்க. பைக்குக்கு மட்டும் மாலை போட்டு அப்புறம் அவங்க ரெண்டு சைக்கிளுக்கு வந்து விளக்கு சரம் மாதிரி அதை சுற்றி விட்டாங்க. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்றதுக்காக உள்ளே போயாச்சு.
இந்த சாவிக்குள்ள வைமா, சாவிக்குள்ள.
யாழினி சாமி கும்பிடு யாழினி.
ரெண்டு அரிசி போடு. இந்த இதுல
நான் மூஞ்சி
அந்த அரிசியை போட. இல்லை, ஏ குட்டை அடி, மணி அடி.
குடு, ஏ குடு தாயே.
போடு போடு.
ஏ.
என்ன மண்டல தூக்கி அடிச்சிருந்தா. அம்மா, யானை இனிமேல் விளையாட விடாத. சொல்லிட்டேன், சொல்லிட்டேன்.
அடி அடி.
ஏதோ அங்க அங்க இங்க அடிக்க, இங்க அடிக்கல. அடி, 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 அடி.
அப்புறம் சாமி கும்பிடுற நேரத்துக்கு கரெக்டாக அவங்களும் வேலையை முடிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களையும் உள்ளே கூப்பிட்டு வர சொல்லி சாமி கும்பிட சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா பார்த்தோன்னே சாருக்கு ரொம்ப குஷி, ஒரே ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவன் தம்பியும் சாமி கும்பிடுன்னு சொன்னோம். அவன் நல்லா விழுந்து கும்பிட்டான். எப்போதுமே சாமி நல்லா கும்பிடுவான் அவன். நல்லா சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். சாமி கும்பிடவே எப்போதுமே லேட்டாக தான் கும்பிடுவோம். அதனால் சாமி கும்பிட்டு முடிக்கவே லேட் ஆயிடுச்சு. அப்புறம் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அக்கா வந்து இன்றைக்கி என்ன சாமிக்கு என்ன படைச்சிருந்தான்னா, சக்கரை பொங்கல், சுண்டல், அதுக்கப்புறம் பூம்பருப்பு மூணுமே பண்ணியிருந்தா. அதுக்கப்புறம் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். நாங்கள்லாம் சாப்பிட பார்த்துட்டு என் மகனும் எனக்கு தனி இலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் தனி இலை விரித்து அதில் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எல்லாம் நல்லா ஜாலியாக பேசி கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு கேட்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டான். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் எல்லோரும் வெளியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் காலையிலேருந்து வேலை பார்த்தது ஃபேஸ் ரொம்ப டயர்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த தம்பி வந்து சைக்கிளை வச்சு சைக்கிளுக்குள்ளே அதை வச்சு கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு இருந்தான். அவன் சைக்கிள்னால் போதும். இது ரெண்டுமே டாப்பு வந்து அவர் ரெண்டு பேருக்குள்ளது, சைக்கிள் மேலே உள்ளது, அதை வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தான்.
ஏல. வா வா. ஏன் அங்க போய் வச்சுட்டு.
அப்புறம் அவங்களோட பைக்கை வந்து ஆயில் மாற்றுறதுக்காக விட்டுட்டு போயிருந்தாங்க. அதனால தான் நாங்கள் 3 பேரும் பைக் எடுத்து ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க பைக்கை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து எங்கள் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ஏம்மா?
ஓகே ஃபேமிலிஸ், அவ்வளோதான். இன்றைக்கி எங்களுக்கு இப்படி தான் போச்சு. மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோ பார்க்கலாம். பாய்.